வவுனியாவில் மோட்டார் சைக்கிள் ஒன்று பேருந்து தரிப்பு நிலையத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து வவுனியா ராசேந்திரம் குளம் பகுதியில் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சாம்பல் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய கோபால்ராஜ் நிலக்ஷன் என்பவரே உயிரிழந்தவராவார். வவுனியா ராசேந்திரகுளம் பகுதியிலிருந்து நெடுங்குளம் நோக்கி மோட்டார் சைக்கிள் ஒன்றில் மூன்று இளைஞர்கள் பயணித்துள்ளனர். குறித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் ராசேந்திரன் குளம் பாடசாலைக்கு அருகில் உள்ள பேருந்து தரிப்பு நிலையத்துடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போயா விடுமுறை நாளில் வீடொன்றில் சட்டவிரோதமாக மதுபானை விற்பனையில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்முனை பிராந்திய போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு குழுவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வீடு ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் சட்டவிரோதமான முறையில் அனுமதி பத்திரமின்றி வீட்டில் விற்பனைக்காக மறைத்து வைத்திருந்த மதுபான போத்தல்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இடிமின்னலுடன் கூடிய பலத்த மழைக்கு இரவு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பலத்த மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்வதற்கான அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கம்பளை தொழுவ வீதியில் இடம்பெற்ற விபத்தில் மூன்று பெண்கள் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீதியால் பயணித்த கார் ஒன்றும் லொரியொன்றும் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த இடத்தில் வீதியை கடக்க முயன்ற மூன்று பெண்களும் விபத்தில் சிக்கிய நிலையில் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் கோவிலில் மத நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றபோது இந்த விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் காயமடைந்த காரின் சாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தெமட்டகொட பேஸ்லைன் வீதியில் களனிவெளி ரயில் மார்க்கத்திற்கு அருகில் உள்ள பாழடைந்த வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல ஆயுதங்களை பம்பலப்பட்டி குற்றவியல் பணியகம் கண்டுபிடித்துள்ளது. ஒன்பது மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் பயன்படுத்தப்படும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட துப்பாக்கியொன்றும் இரண்டு தோட்டாக்கள் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு மெகசின் ஒன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. வனாத்த பகுதியில் செயல்படும் இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களான வனாத்தமுல்லே துமிந்த மற்றும் சதுக்கே தரப்பினருக்கும் இடையே இடம்பெற்று வரும் மோதல் காரணமாக எவரேனும் ஒருவரை கொலை செய்வதற்காக இந்த ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் எழுநூற்றி எழுபத்தி இரண்டு புதிய வீடுகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். திருப்பூர், சேலம், தருமபுரி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள எட்டு முகாம்களில் கட்டப்பட்டுள்ள புதிய வீடுகளை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. நிகழ்வில் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருந்தனர். இந்திய ரூபாயில் நாற்பத்தி நான்கு புள்ளி நாலு எட்டு கோடியில் வீடுகள் கட்டப்பட்டு ரூபாய் ஆறு தசம் ஐந்து எட்டு கோடியில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. ராஜபக்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இந்த அரசாங்கம் நாட்டை அபிவிருத்தி செய்தது என ஏற்றுக்கொள்ள முடியும் என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்சர்களுக்கு உரிய பாடங்களை கற்பிக்க தவறினால் தேசிய மக்கள் சக்தி நாட்டை அபிவிருத்தி செய்ததாக ஏற்க முடியாது.
ராஜபக்சர்களுக்குரிய பாடத்தை கற்பிக்கும் நாளிலேயே அனுர தலைமையிலான அரசாங்கம் இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையிலேயே சேவையாற்றியுள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். இதுவே யதார்த்தம். தமக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் உண்மையை பேசுவதற்கு எப்பொழுதும் அஞ்சியது கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தெகிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் இருந்து முப்பத்தி இரண்டு புறாக்கள் திருடப்பட்டுள்ளதாக தெகிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் ஆர் சி ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தெகிவளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த திருட்டு கடந்த நான்காம் திகதி இரவு இடம்பெற்றுள்ளது. விலங்குகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த கூட்டை உடைத்து இந்த புறாக்கள் திருடப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் உள்ள புறாக்களே இந்த புறாக்கள் எனவும் பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு தெகிவளை மிருக காட்சி சாலையின் பணிப்பாளர் நாயகம் கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் காணியுறுதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான சட்டத்தரணியை பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதித்த மன்று அவருக்கு வெளிநாட்டு பயண தடையையும் விதித்துள்ளது. யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் காணியொன்றின் உறுதி எழுதியதில் மோசடி இடம்பெற்றமை தொடர்பிலான விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த காணியின் உறுதி முடிப்பை நிறைவேற்றிய சட்டத்தரணி இன்றைய தினம் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியை விசாரணைகளின் பின்னர் காவல்துறையினர் மல்லாகம் நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை கைதான சட்டத்தரணியை பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு ஆள் பிணையில் செல்ல அனுமதித்த மன்று வெளிநாட்டு பயண தடையையும் விதித்துள்ளது.
கடந்த நாலாம் தேதி ஊடகங்களே வந்த செய்திகளின் அடிப்படையிலே மூன்றாம் தேதி தமிழரசு கட்சியுடைய தலைவர் திரு சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பொன்றை நடத்தி தெளிவாக சொல்லியிருக்கிற முக்கியமான கருத்து, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அவரோட பாணியில் சொல்கிறேன்டா, சைக்கிள் கட்சியை தவிர மற்ற அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். என்ன விடயத்திலே என்றால் பதிமூன்றாம் திருத்தம் பதிமூன்றாம் திருத்தம் எங்களுக்கு வேணும், அதை அமுல்படுத்த வேணும் என்ற கருத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம், சைக்கிள் கட்சிக்காரரை தவிர என்ற கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையிலே சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு முதல் கட்டமாக வந்து நன்றி சொல்லுவோம். ஏனென்றால் அவருடைய அறிவுக்கு ஏற்ப அவர் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை தவிர மாறி வந்த அனைத்து கட்சிகளும், அதுக்கு பிறகு பிளாட் அமைப்பும் சேர்ந்தது, ஆனந்த சங்கரியும் சேர்ந்து இந்த வெளியில் வந்து அப்படி போய் வெளியில் வந்து செயல்பட்ட அனைத்து தரப்புகளும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர மற்ற அனைத்து தரப்புகளும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதற்கு போருக்கு பின்னைய கால பகுதியிலே முடிவெடுத்திருந்த விடயத்தை சுட்டிக்காட்டித்தான் நாங்கள் கூட்டமைப்பை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். போர் முடிஞ்சதுக்கு பிறகு மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிஞ்சது. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் வெளியில் வாரோம். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கூட்டமைப்புக்குள்ளே நின்று நாங்கள் இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்கப்படக்கூடாது, பதிமூன்றாம் திருத்தத்தை வைத்துக்கொண்டு அதை ஒரு ஆரம்ப புள்ளியாக வைத்துக்கொண்டு நாங்கள் முன்னுக்கு நகர்த்த முடியாது. அதில் சட்ட ரீதியாக வந்து திரு சம்பந்தன் ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதிமூன்றாம் திருத்தம் ஒரு யோசனையாக பாராளுமன்றத்திலே வந்து டேபிள் பண்ணப்பட்ட பொழுது அது உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு ஒன்பது நீதவான்கள் அது ஒற்றையாட்சியை தாண்டினதா தாண்டின ஒரு ஒரு வடிவமா திருத்தமா அல்லது அது ஒற்றையாட்சிக்குள் உட்பட்ட ஒரு விவகாரமா என்றதை ஆராய்ந்த இடத்திலே ஒற்றையாட்சி தொடர்பாக உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கின்ற வியாக்கியானம் மிகவும் மோசமானது. அந்த ஒற்றையாட்சி முறைமை அவர்கள் கருதின, அதாவது இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம், அதுவும் அனைத்து நீதவான்கள் கொண்ட நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, அதுக்கும் கூட மேலே போக இயலாது. ஆகவே அந்த ஒற்றையாட்சி தொடர்பான வியாக்கியானம் பதிமூன்றாம் திருத்தத்துக்குள் தமிழ் மக்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு ஒரு கொஞ்சம் கூட ஒரு இடைவெளி கொடுக்கறது இல்லை என்ற விடயம் உறுதிப்படுத்தப்படுது.